அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இன்றைக்கு நம்ம கூட Tata Nexon red dark edition automatic car இருக்குது. இந்த காரில் தூத்துக்குடியிலிருந்து மதுரை வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து ஹைவேல பயணம் பண்ண போகிறேன். இந்த ஹைவேல எப்படி டிரைவிங் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ண போகிறோம். இது ஒரு ஆட்டோமேட்டிக் கார். காருக்கு உள்ளே வந்து உட்கார்ந்த உடனேயே சீட் பெல்ட் போட்டுட்டு முதலாவதாக பிரேக்கில் காலை வச்சுட்டேன். அப்படியே கியரை பார்க்குறேன். கியர் வந்து ஆட்டோ மோடில் இருக்குது, ஏ. அதே சமயத்தில் இதில் பாருங்கள், N neutral mode, R reverse mode, M அப்படின்னா மேனுவல் மோட், ப்ளஸ் மைனஸ். இப்போ வந்து கியர் ஆட்டோ மோடில் இருக்கும் பொழுது கார் வந்து ஸ்டார்ட் ஆகாது. காரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நியூட்ரல் மோடுக்கு போட்டுட்டு பிரேக்கில் கால் வச்சா மட்டும்தான் கார் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ மேனுவல் கியர் கார்களில் நீங்கள் கிளச் அமுக்குனா மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, இப்போ உள்ள லேட்டஸ்ட் எல்லா கார்கள்லையுமே. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் காரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் பிரேக்கில் காலை வச்சுட்டு இந்த காரில் நீங்கள் என் நியூட்ரல் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சில கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோ மோடுக்கு பதிலாக டி டிரைவ் மோட் அப்படின்னு இருக்கும். அப்படி டிரைவ் மோடில் போட்டாலும் அது ஸ்டார்ட் ஆகாது. சில கார்களில் பி அப்படின்னு இருக்கும், பார்க்கிங் மோட். பார்க்கிங் மோடில் கார் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த டாடா நெக்ஸானில் நீங்கள் நியூட்ரல் போட்டுட்டு பிரேக்கில் காலை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். பாருங்க, ஸ்டார்ட் ஆயிருச்சா? ஓகே. ஒருவேளை ஒரு ஆட்டோமேட்டிக் காரை ஓட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதே டாடா நெக்ஸானை வச்சு ஒரு ஆட்டோமேட்டிக் காரை ஓட்டுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க.
Economy drive mode activated.
Okay, ஒரு ஹைவேல போகும் பொழுது நம்ம எப்பொழுதுமே வந்து லெஃப்ட் லைன் தான் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பீடாக போகிறதாக இருந்தால் நம்ம ரைட் லைன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓவர்டேக் பண்ணுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் குயிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் வந்து நம்ம ரைட் லைன் செலக்ட் பண்ணலாம். ஆனால் வந்து இங்கே அப்படி நடக்கிறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி போவாங்க. ட்ரக்கு பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் லைனில் போகும். அதாவது ஸ்லோவாக போகக்கூடிய வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரைட்டில் போகிறத பார்க்குறோம். ஸ்பீடாக போகிறதெல்லாம் வந்து லெஃப்டில் போகிறத பார்க்குறோம். அந்த டூ வீலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெஃப்ட் கோடை ஒட்டி போகணும், அவங்க நடு ரோட்டில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக் டிரைவர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அவ்வளோ ஒரு இருபது டன் நாற்பது டன் லோடெல்லாம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கட் பண்ணி எடுத்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் அவங்க ரைட் லைன் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ட்ரக் டிரைவர் இன்டர்வியூவில் கூட கேட்டிருந்தோம். அவங்க அப்படி சொல்லியிருந்தாங்க அந்த ரீசன்.
பட் இந்த டூ வீலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே கவனமாக இருக்கணும். இவங்க வந்து பின்னாடி வரக்கூடிய வாகனங்களை பற்றி பெருசாக வந்து கண்டுக்கிற, திடீர்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேருந்து சடனாக வந்து உள்ளே வருவாங்க, நடு ரோட்டில் போவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறனால நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கோ அந்த லேன் வந்து எப்படி ஃப்ரீயாக இருக்கோ அப்படித்தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு லேன் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நீங்கள் முதல்ல ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் லேன் வந்துருங்க. ஓகே, சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு காட்டுறேன், பக்கத்தில் போயிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி ட்ரக்குக்கு பக்கத்தில் போயிட்டு சடனாக வந்து இப்படி கட்டடிப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா அப்படி ஒரு ஸ்டைலாக டிரைவிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக. அது தேவைப்படாது. அது எப்போ தேவைப்படும் அப்படின்னா பின்னாடி வாகனங்கள் நெருக்கி வந்துக்கிட்டு இருக்கு, நமக்கு இடம் இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு பக்கத்தில் போய் நம்ம கட்டடிக்கலாம். பட் முன்னக்கூட்டியே நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது, முன்னக்கூட்டியே உங்களுக்கு எந்த லேன் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், முன்னக்கூட்டியே அந்த லேனுக்கு மாறிடணும் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஹைவே டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பிரேக் வந்து யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அடிக்கடி பிரேக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கார் வந்து ஸ்லோ ஆகிட்டு திரும்ப நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கும், ஆக்சிலேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஃபியூயல் வந்து வேஸ்ட் ஆகும். தேவையில்லாத இடத்துல நீங்கள் பிரேக்கிங் பண்ணுறது அவசியமற்றது. இப்போ இந்த இடத்துல பிரேக்கே தேவை கிடையாது. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியுது கார்கள் வந்து ஃப்ரீயாக போயிட்டுருக்கு, லாரி வந்து அந்த பக்கம் போயிட்டுருக்கு, கார் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து ஏதாவது ஃபன்னியாக ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கா லாரி பின்னாடி போய் பிரேக் அடிக்கிறதும் அடிச்சுட்டு அப்படி கட் பண்ணுறதும், பிரேக் அடிச்சிட்டிங்கனாலே என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப வந்து அந்த ஆர்பிஎம் ஏற்றி தான் வந்து கார் மூவ் ஆகும். அப்படிங்கும் பொழுது மைலேஜ் நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோதான் வேகமாக போனாலும் சரி, இப்போ வந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் நீங்கள் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, அதே சமயத்தில் இன்னொரு கார் வந்து ஒரு எண்பது டு நூறுக்குள்ளே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த எண்பது டு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வராருல, அவங்க வந்து தேவையில்லாமல் பிரேக் அடிக்காமல் கரெக்டாக டிரைவிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்பீடாக போவாங்க. அதே சமயத்தில் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு போயிட்டு சரியாக டிரைவிங் பண்ண தெரியாமல் ஒரு ட்ரக்கு பின்னாடியோ சரியாக கட் பண்ணி போக தெரியாமல் ஏதாவது ஒரு வண்டிக்கு பின்னாடியோ ஸ்லோ ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து டெஸ்டினேஷனை கரெக்டாக போய் அடைய முடியாது. அப்போ ஹைவே பொறுத்தளவில் ஸ்பீடு மட்டும் ஒரு காரணம் கிடையாது. தேவையில்லாமல் பிரேக் அடிக்காமல் போக வேண்டிய இடத்துல கரெக்டாக கட் பண்ணி ஒரு ஆவரேஜ் எயிட்டி டு ஹண்ட்ரட் ஸ்பீடில் போனாலே அந்த டெஸ்டினேஷனுக்கு வந்து கரெக்டான டைமில் போக முடியும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பிரேக் அடிக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே நம்ம ஆக்சிடென்ட் வந்து காலை எடுக்கவே இல்லை, அப்படியே போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த டாடா டியாகோ வந்து நான் ஓவர்டேக் பண்ண போகிறேன் பாருங்க, பிரேக்கில் கால் எதுவுமே வைக்கல, இப்படி போயிட்டே இருக்கேன். போயிட்டு இருக்கும் பொழுதே நான் ரைட் இண்டிகேட்டர் போட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணிட்டேன். எந்த இடத்துலையுமே நான் பிரேக் யூஸ் பண்ணவே இல்லை இல்லையா? அப்படிங்கும் பொழுது எனக்கு வந்து நான் வண்டியை ஸ்லோ பண்ணலை அப்படிங்கும் பொழுது எனக்கு மைலேஜ் வந்து வேஸ்ட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஸ்லோ பண்ணி நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தலாம். தேவையில்லாமல் பிரேக் அடித்து சடன் கட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அது மைலேஜில் ட்ராப் ஆகும்.
அதே மாதிரி எந்த ஒரு வாகனத்தை நீங்கள் ஓவர்டேக் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஹார்ன் வந்து பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இதே நைட் நேரமாக இருந்தால் நம்ம டிம் லைட் அடிக்கணும். அதே சமயத்தில் பகல் நேரமாக இருந்தால் ஒரு ஹார்ன் வந்து வார்னிங் கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த ட்ரக் டிரைவிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரைட்டில் வந்த மாதிரி இருக்கும் வண்டி. ஸோ எதுக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அலர்ட் ஆயிடுவாங்க. அப்படின்னால எப்போவுமே ஒரு ஓவர்டேக்கிங் பண்ணும் பொழுது அவ்வளோதான், ஒரு ஹார்ன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். சில இடங்கள்ல அது தேவைப்படவில்லை என்றாலும் அது ஹார்ன் அடிச்சிங்கன்னா அது நல்லது அப்படின்னு அர்த்தம். ஹைவேல வந்து ஓவர்டேக்கிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ரோலாக இருக்குது. நீங்கள் வந்து அன்வான்டாக பிரேக்கிங் பண்ணி ஒரு வாகனத்துக்கு பின்னாடி போய் நெருக்கி நிற்கணும் அப்படிங்கிறதுல, இப்போ நான் போயிட்டுருக்கேன்ல, லைட்டாக ஆக்சிலேஷன் பண்ணி போய்கிட்டே இருக்கேன். அப்படி ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் போன உடனே எனக்கு கேப் கிடச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரைட் இண்டிகேட்டர் போட்டு ஒரு ஹார்ன் கொடுத்துட்டு அப்படியே நான் ஓவர்டேக் பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் வந்து நான் எந்த இடத்துலையுமே பிரேக்கில் கால் வைக்கலை, தேவைப்பட்டால் மட்டும்தான் பிரேக்கில் கால் வைக்கணும். இப்போ நமக்கு வந்து இந்த ரைட் லைன் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் ரைட்லேயே போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே தெரியுது லெஃப்ட் லைன் வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நான் இப்போவே வந்து லெஃப்ட்டில் வந்துட்டேன். இப்போ பார்த்திக்கும் பொழுது நமக்கு ஒரு ஒரு விஷன் கிடச்சிரும், நம்ம எங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷன் கிடச்சிரும். பொதுவாகவே நீங்கள் போயிட்டுருக்கும் பொழுது உங்களுக்கு முன்னாடி ஒரு வாகனங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னா எந்த லேனில் வாகனங்கள் போகலை, ஃப்ரீயாக இருக்குது, நல்ல லாங் விஷன் கிடைக்குதோ அந்த லேனை தான் நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு டிசிப்ளினான ஒரு டிரைவிங் அப்படின்னு சொல்வேன். இப்போ இந்த இடத்துலையும் பாருங்கள், நமக்கு லெஃப்ட் லைனில் வந்து ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு. நம்ம ஓவர்டேக் பண்ணணும் அப்படிங்கும் பொழுது முன்னக்கூட்டியே நான் இந்த லேனுக்கு வந்துட்டேன். வந்துட்டு எனக்கு பாசிபிள் இருந்தால் நான் ஓவர்டேக் பண்ணுவேன், இல்லை அப்படின்னா மறுபடியும் லெஃப்ட் லைனுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பட் எனக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு ஹார்ன் பண்ணிவிட்டு நான் அப்படியே லெஃப்ட் லைனுக்கு திரும்பியும் வந்துட்டேன். ஏன்னா லெஃப்ட் லைன் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்குது. அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ட்ரக் போயிட்டுருக்கு. ஸோ நான் ரைட் லைனில் வந்துட்டேன். ரைட் லைன் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுனால ரைட் லைனுக்கு வந்துட்டேன். இப்போ நான் ஹார்ன் பண்ணிக்கிறேன். இது ஒரு டேர்னிங் இது. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரைட் லைனில் போகும் பொழுது ஒரு விஷயத்தை கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி திருப்பங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹார்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய அந்த செடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த செடி இதில் சின்னதாக இருக்குது, சில இடங்கள்ல அடர்த்தியாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாவது நாய், ஆடு, மாடு ஏதாவது நின்றுட்டு இருக்கும், திடீர்னு உள்ளே வந்துடும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ரைட் லைனில் போகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப ஒட்டி போகக்கூடாது. அதில் கல் இந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டு வச்சுருப்பாங்க கிடக்கும். ஸோ அதனால் ரைட் லைனை ரொம்ப ஒட்டி போகக்கூடாது. இந்த ஒயிட் லைனுக்கு ஒயிட் லைன் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கு உள்ளே வந்து நிற்கிற மாதிரி நீங்கள் டிரைவிங் பண்ணிக்கிட்டு அது கரெக்டாக இருக்கும். பட் ரைட் லைனில் போகிறவங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கிறது வந்து இந்த ஆடு, மாடு, நாய்கள் வந்து சடனாக உள்ளேருந்து பிளைண்டாக இருக்கும், திடீர்னு உள்ளே வந்துடும். அதுக்கு கவனமாக இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி ஹைவேல ட்ராவல் பண்ணும் பொழுது செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் சாலையில் வந்து காரை பார்க் பண்ணக்கூடாது.
சிலர் கேட்கலாம், நான் வந்து ஹசர்டு வார்னிங் லைட்டு போட்டு தானே நிறுத்துறேன் அப்படின்னு கேட்கலாம். அதுவே மிக மிக தவறு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரி சாலைகளில் நீங்கள் வாகனங்களை நிறுத்தக்கூடாது. அதற்கென்று சில இடங்கள் இருக்கும், சில சர்வீஸ் ரோடெலாம் இருக்கும். அங்கே கொண்டு நிறுத்திட்டு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்றதுக்கு, லஞ்ச் சாப்பிட்றதுக்கெலாம் நிறுத்தியிருப்பாங்க வண்டியை. அந்த மாதிரி இடங்கள்ல நிறுத்திட்டா உங்களுக்கும் சேஃப்டி, பின்னாடி இருந்து வர்றவங்களுக்கும் சேஃப்டி. அதை தவிர்த்து ஒரு எமர்ஜென்சிக்கு நான் நிப்பாட்டினேங்க, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி அதனால நிறுத்தினேன் அப்படின்னு நீங்கள் நிறுத்தவே கூடாது. அப்படி நிறுத்தி பல இடங்கள்ல ஹசர்டு வார்னிங் லைட்டு போட்டிருந்த வாகனங்கள்லேயே பின்னாடி கொண்டு இடித்து நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம், செய்திகளில் கேட்டிருக்கோம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி இருந்து வர்றவங்களுக்கு எப்படி தோணும், ஒரு ஹசர்டு வார்னிங் லைட் போட்டிருந்தா அந்த வாகனம் வந்து நல்லா ஒதுங்கி இருக்கிறதாக அவங்க முதல்ல நினைக்கலாம், ஒதுங்கி தான் நிற்கிதுன்னு. ஆனால் பக்கத்தில் வந்த பிறகு தான் தெரியும் நல்ல ரோட்ல வந்து நிற்கிது. அப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்து மிஸ் ஆகும் பொழுது அந்த இடத்துல ஒரு விபத்து ஏற்படலாம். பக்கத்தில் வந்த பிறகு தான் தெரியும் ரோட்ல கால் பகுதி வந்து அப்படியே வாகனம் நிற்கும். சடனாக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ரைட்டில் வந்து ஸ்டீரிங்கை கட் பண்ணி பாடி ரோல் ஆகி அப்செட் ஆகி வண்டி வந்து விபத்துக்களை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறனால சிலர் வந்து மோதாமல் இருக்கிறதுக்காக அப்படியே ஸ்டீரிங்கை கட் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொண்டு வாகனத்துக்கு பின்னாடி இடிச்சிருவாங்க. அப்படிங்கிறனால நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறுனால மற்றவர்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வு இருக்கணும். அப்படின்னா எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்க் பண்ணக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒரு எமர்ஜென்சிங்க எனக்கு நிறுத்தியே ஆகணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னா, அதற்காக உடனெல்லாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஒரு நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடம் வருது பாருங்க, எனக்கு நான் இந்த இடத்துல ஃபுல்லாக ஒதுக்கிடலாம் இல்லையா? இந்த இடத்துல உள்ள கூட நான் லெஃப்ட் டேர்ன் பண்ணி நிறுத்திட்டு பொறுமையாக பிரச்சனை இல்லாமல் கிளம்பி போகலாம். அப்படியே நைட் டிரைவிங்கையும் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே நைட் டிரைவிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நைட் டிரைவிங் பொறுத்தளவில் எப்போவுமே டிம் பிரைட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரோலாக இருக்கும். அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர்டேக் பண்ணும் பொழுது கண்டிப்பாக முன்னாடி போகக்கூடிய வாகனங்களுக்கு நம்ம அலர்ட் பண்ணணும் அப்படிங்கிறனால டிம் பிரைட் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து ஃபோர் வே ஹைவே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஆப்போசிட்டில் வாகனங்கள் வராது. பட் டூ வேல போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரைட்லேயே போயிட்டுருக்கக்கூடாது. ஆப்போசிட்டில் வாகனங்கள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிம் பண்ணிடணும், இது கண்டிப்பாக பண்ணணும். மற்றபடி ஹைவேல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிம் பிரைட் அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் ஓவர்டேக்கிங் பண்ணுறதுக்கு உதவுது. அதே சமயத்தில் நீங்கள் டிம் பிரைட் பண்ணி போனால் கூட சில வாகனங்கள் வந்து வழி விடலை ஒதுங்கலை அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் ஹார்ன் பண்ணிக்கலாம். நைட் டிரைவிங் பொறுத்தளவில் நீங்கள் வந்து வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். காலையில் வந்து போகிற வேகத்தை விட நீங்கள் நைட் டிரைவிங் வந்து கொஞ்சம் ஸ்பீடு குறைவாக போகிறது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் நைட் டிரைவிங் வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ லேட் நைட்லாம் நிறைய பேர் டிரைவிங் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ ஒரு பத்து மணிக்கு மேலே சென்னையெல்லாம் கிளம்புறாங்க அப்படின்னா ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா ஹைவேல பெரும்பாலும் இந்த டூ வீலர்ஸ் இருக்காது அப்படிங்கிறனால உங்களுக்கு நிறைய இடங்கள்ல தேவையில்லாமல் பிரேக் பண்ணி போக வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படிங்கிறனால நீங்கள் ஓரளவுக்கு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்பீடில் போனீங்க அப்படின்னா அந்த டெஸ்டினேஷன் வந்து சீக்கிரமாக போகலாம். அதே சமயத்தில் பகல் நேரங்களில் இந்த டூ வீலர்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறனால நம்ம எவ்வளோதான் வேகமாக போனாலும் போகக்கூடிய இடத்துக்கு சீக்கிரமாக போய் சேர முடியாது. அப்படிங்கிறனால பல பேர் இன்றைக்கு நைட் டிரைவிங்கை செலக்ட் பண்ண காரணமே உங்களுக்கு இந்த ஒரு ரீசன் தான். உங்களுக்கு ஹைவே பார்த்தீங்கன்னா நைட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஆம்னி பஸ், லாரி அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். சிறிய வாகனங்கள் அதிகமாக இருக்காது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். பொதுவாக பார்த்தீங்கன்னா முன்னாடி போகக்கூடிய வாகனத்துக்கும் நமக்குமான சேஃபான இடைவெளி அப்படிங்கிறது முன்னாடி போகக்கூடிய வாகனத்தோட டயர் பார்த்தீங்களா, அந்த டயர் வந்து நல்லா தெரியுதா நமக்கு? அந்த தெரிகிற வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாகனத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு பத்தடி தூரம் தாராளமாக இருக்கும், அதுக்கு கூடவே இருக்கும், ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ். ஸோ அந்த டயர் தெரியுதில்ல, அதுலேருந்து நீங்கள் இன்னும் நெருக்குனீங்க அப்படின்னா அதுக்காக ரொம்ப சேஃப்டி இல்லைன்னு சொல்ல முடியாது, பட் இன்னும் கொஞ்சம் அந்த பத்தடி தூரங்கிறது இன்னும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படியே இந்த ட்ரக்கு பாருங்கள், இந்த ட்ரக்கோட முழு உருவமும் நமக்கு தெரியும் பொழுது நம்ம ஒரு சேஃபான டிஸ்டன்ஸில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பார் வரைக்கும் நமக்கு ஃபுல்லாக தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா எனக்கு சேஃபான டிஸ்டன்ஸ். இன்னும் கொஞ்சம் நெருக்கி போகிறேன் அப்படின்னா ஒருவேளை அவங்க சடன் பிரேக் போட்டால் நமக்கு சேஃப்டி கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, அது ஒரு காராக இருந்தாலும் சரி, அது ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ மதுரை சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் தாண்டி மாட்டுத்தாவணி பக்கம் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கு வந்து ஹைவேல பல விஷயங்களை அப்படியே பார்த்துட்டே வந்தோம். இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.